ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இனி வரும் காலங்களில் என்னென்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். இங்கே அப்படியே ரொம்ப அப்படியே டென்ஷன் மண்டையை போட்டு குழம்பிட்டு இருக்காங்க. காவேரி இன்னமும் வாயை திறந்து சொல்ல மாட்டேங்குது. எதுக்கு எடுத்தாலும் 2 மாதத்தில் நான் போயிடுவேன், உங்ககிட்ட பங்கு கேட்கல, உங்ககிட்ட பங்கா கேட்க போகிறேன் அப்படிங்கிறதும், நீ ஓனரே நீ தானடி, உனக்கு எதுக்குடி பங்குன்னு இவர் மைண்ட் வாய்ஸில் பேசுகிறதும் இப்படி போயிட்டுருக்கு. இவங்களால சண்டை அடிக்கடி நடந்துட்டு இருக்கிறத தாத்தாவும் கவனிக்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காவேரி கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. தாத்தா வர்றாங்க. என்னம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சமைக்கிறேன் தாத்தா அப்படிங்கிறாங்க. அப்பாடா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் நீ வந்திருக்க அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. எங்கே விஜய் அப்படின்னு கேட்குறாங்க. அவர் மேலே தான் இருப்பார் அப்படிங்கிறாங்க. சரிம்மா அவனை பார்த்தோம் பேசணும்னு அப்படிங்கிறாங்க. சரிப்பா தாத்தா நான் போய் வர சொல்கிறேன் அப்படின்ட்டு, இல்லை இல்லை பரவாயில்ல அவன் வரட்டும் வர்றப்ப அப்படிங்கிறாங்க. காவேரி மேலே போயிடுறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு விஜய் வராங்க. உங்களை தாத்தா வர சொன்னாங்க அப்படிங்கிறாங்க. காவேரி எதுக்கு என்னம்மா அப்படிங்கிற, அது அவர்கிட்ட தானே போய் கேட்கணும், என்னடா கேட்குறீங்க அப்படின்னோடனே சரியான ஊமை குசும்படி, என்னன்னு எதுவும் கேட்காம வந்திருப்ப, கேட்டுட்டேன், அவங்க பதில் ஒன்றும் சொல்லலை. ஓ பதில் சொல்லலை, அதனால எனக்கு தெரியாதுங்கிறீங்க அப்படித்தானே? ஆமாம் அப்படிங்கிறாங்களா. மேலேருந்து இறங்கி வராங்க. வந்த கையோட என்ன தாத்தா வர சொன்னீங்களாமே அப்படிங்கல. அங்கே காவேரியும் கீழே இறங்கி வர்றாங்க. என்னடா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்களா? ரெண்டு பேரும் என்ன, நீ இங்கே இருந்தால் அவங்க இருக்க, அவங்க இருந்தா நீ இருக்க, என்ன ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க, புரியலையே அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி என்ன பண்ணுறாங்க, எனக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி வெளியில் கிளம்பி போகிறாங்க. அப்போ தாத்தா வந்து விஜயை கூப்பிட்டு வச்சு உட்கார வைக்கிறாரு. இங்கே வா, என்ன உங்களுக்குள்ள பிரச்சனை ஓடிட்டு இருக்கு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா அப்படிங்கிறாங்களா. இல்லைடா எனக்கு எல்லாம் தெரியும், கொஞ்ச நாள் உங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஏதோ புகஞ்சிட்டு இருக்கு, இந்த தாத்தா மதிச்சு சொல்லுவியா சொல்ல மாட்டியா அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நான் அவன் மேலே பாசமாக தான் தாத்தா இருக்கேன், நான் தான் சொன்னேன்ல ஒரு வீடே வாங்கி கொடுக்க போகிறேன், ஏன் என் உசுரே அவள் தான்ட்டு, ஆனால் அவள் தான் தாத்தா எதுவுமே புரிஞ்சுக்காம இருக்கா அப்படிங்கல. எதுவுமே புரிஞ்சுக்காம ஏன் இருக்கா, உன்னால தானே. ஐயோ அப்படியே தாத்தா என்னடா என்ன என்னாலங்கிறீங்க அப்படிங்கிறாங்களா. உடனே இல்லை தாத்தா அது வந்து நீ சொன்னது எல்லாமே எனக்கு தெரியும்டா, நான் இந்த வீட்டில் தானே இருக்கேன், எனக்கு தெரியாதா? நீ அக்ரிமெண்ட் கல்யாணம் தான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சுடா அப்படிங்கல. தாத்தா அப்படின்னு எந்திரிக்கிறாங்க. விடுடா எல்லாம் எனக்கு தெரியும், எனக்கு தெரியாது நீங்கள் எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் எனக்கு புரிஞ்சிருச்சு, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருக்கீங்கிறதும் தெரிஞ்சிச்சு, காவேரி மனசில் நீ இருக்கீங்க எனக்கு தெரியுது, ஆனால் உனக்கு தான் புரியலை அப்படிங்கிறாங்க. இல்லை தாத்தா நான் பாட்டுக்கு ஏதாவது லவ்வாக சொல்ல போய் அவச்சி நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு அவள் கோச்சிட்டு போயிட்டா என்ன தாத்தா பண்ணுறது, அதுதான் தாத்தா பயமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்கடா நீங்கள் ரெண்டு பேரும் இப்படியே ஒட்டாமல் தள்ளி தள்ளி இருந்தீங்கன்னா எப்படி அந்யோன்யம் வரும், என்ன தாத்தா சொல்கிறீங்க, முதல்ல உங்கள் ரெண்டு பேருக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டாலே எல்லா சண்டை சமாதானம் ஆயிரும்டா அப்படிங்கிறாங்க. நிஜமா தாத்தா? என்ன தாத்தா அரின்னு கூப்பிட்றதுக்கு புருஷன் இல்லையா, அப்புறமா எப்படி புள்ள வரும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் பேசுறதே இல்லை, அதை தாண்டா ஒன்று சேர்ந்து இருங்க அன்பா இருங்க அப்படிங்கல. அவள் என்னன்னே தெரில தாத்தா, இங்கே பாருங்க ஃபோன் அடிக்கிறேன் எடுக்க மாட்டா அப்படின்ட்டு ஃபோனை அடிச்சு அடிச்சு பார்க்குறாரு, எடுக்கவே இல்லை. பார்த்தீங்களா அவள் இப்போ ரொம்ப பண்ணுறா தாத்தா அப்படிங்கல. சரிடா ரொம்ப பண்ணுறது நீ தாண்டா கைக்குள்ள வைக்கணும் வர வைக்கணும் அப்படிங்கிறாங்க. என்ன பண்ணலாம், நீ என்ன பண்ணுங்கிறது நீயே ஐடியா பண்ணு அப்படின்ட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் விஜயால் அப்படியே ஒன்றுமே பண்ண முடியல. என்ன தாத்தா சொல்கிறாரு குழந்தை வேணும்னு, இவ கண்டுக்கவே மாட்டேங்கிறா, வல்லு வல்லுன்னு விழுந்துட்டு போறாளே, எது கேட்டாலும் ஏட்டிக்கு போட்டியா பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தோட போறாரு. உள்ளுக்கு இருக்கிறபடி சரக்கு பாட்டில் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு இதை குடிச்சிருவோமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்காரு.
அடுத்து வெளில போன காவேரி வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் வராங்க உள்ளுக்குள்ளே. பார்த்தா கட்டில் அப்படியே புலம்பிக்கிட்டு இருக்காரு. என்னது இப்படி இருக்காரு, என்ன காவேரி எங்கே போன எங்கே வர்ற அப்படின்னு சொல்லிட்டு போதையில் ஃபுல் போதையில் இருக்காரு. என்னங்க மறுபடியும் குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன நான் என்னமோ குடிக்காமல் இருந்த மாதிரியும் மறுபடியுங்கிற, எனக்கு தான் குடிக்கிறது ரொம்ப பிடிக்கும்ல, நீ ஆம்லேட் போட்டு குடிப்பில்ல, போய் ஆம்லேட் போட்டு எடுத்துகிட்டு வரியா அப்படிங்கல. என்ன விளையாடுறீங்களா? நானே நொந்து போயிருக்கேன், நானே ஒரு ஆம்லேட்டாக வெந்து நொந்துக்கிட்டு இருக்கேன், நீங்கள் என்ன ஆம்லேட் கேட்குறீங்களா, முடியாது அப்படின்னு சொல்லி உட்காடுறாங்க. ஏ என்னப்பா இப்படிலாம் பண்ணுற, ஒரு புருஷன் தாலி கட்டின புருஷன், அதுவும் உன் மேலே உயிராக இருக்க புருஷன், ஆம்லேட் கேட்குறேன் வாங்கி கொடுக்க மாட்டியா, செஞ்சு தர மாட்டியா அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்கள், இப்படியெல்லாம் போதையில் நடந்து என்னெல்லாம் தொடாதீங்க, கிட்டக்க வந்து தொடுறாரு, இந்த வேலை வச்சுக்காதீங்க. ச்சே இது என்ன இப்படி பண்ணுறீங்களே, எப்போ ஒருக்கா ஆத்திர அவசரத்தை குடிச்சிங்க, இப்போ இப்படிலாம் குடிச்சிட்டு வரலாமா, என் பக்கம் வராதீங்க அப்படிங்கிறாங்க. காவேரி காவேரின்னு அவர் பக்கத்தில் வராரு. உனக்கு ஒன்று தெரியுமா காவேரி, நான் உன் மேலே உசுரே வச்சுருக்கேன் காவேரி, எனக்கு அவ தாத்தா சொல்லிவிட்டார், குடி போதையில் இருந்தால் எல்லாத்தையும் சொல்லி முடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரா, அதனால பார்த்தீங்கன்னா நான் உன்னை விட்டு கொடுக்கவே மாட்டேங்க காவேரி, நீ தான் என் உலகம், நீ தான் என்னைக்கு இருந்தாலும் என் கூட தான் இருக்கணும், அந்த நிவினோடலாம் நான் சேர்த்து வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. உடனே காவேரிக்கு சந்தோஷம் தாங்கலை. என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. ஆமாம் காவேரி, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ என் மனசில் எங்கே இருக்க தெரியுமா அப்படி இப்படிங்கிறாரா. அப்படி போதையில் சொல்கிறீங்களே, இதுவே நேரில் இப்படி குடிக்காமல் நல்லா வந்து நின்று சொன்னீங்கன்னு வைங்களேன், எனக்கு அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பேன். இப்போ என்ன பண்ணணுங்கிற, நான் குடிக்காமல் சொன்னால் ஏற்றுக்குவியா என் காதலை? ஆமாம், குடிக்காமல் முதல்ல வந்து தரையில் ஊண்டி நில்லுங்க, அதுக்கப்புறம் காதலை சொல்லுங்கள். குடிச்சிட்டு வந்து குடி போதையில் உளறிட்டு போயிட்டு நாளைக்கு நான் உன்னை லவ் பண்ணேன்னு பண்ணவே இல்லை, நான் எப்படி சொன்னேன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா நான் என் மனசில் இருக்கிறத நான் எங்கே போய் தீர்ப்பேன், என் மனசு முழுக்க நீங்கள் இருக்கீங்க, இப்போ போதையில் இருக்கீங்க, நான் சொன்னாலும் உங்களுக்கும் புரியாது அப்படிங்கிறாங்க. போதை இல்லாமல் நின்னா நீ காதலை சொல்லுவியா, என் காதலை ஏற்றுக்குவியா அப்படிங்கிறாங்க. என்ன இதையே சொல்கிறீங்க அப்படின்னா இப்போ பார் அப்படின்னு ஸ்டெடியாக எந்திரிச்சு நிற்கிறாரு, கையை நீட்டுறாரு, ஃபோனு ஊதுறாரு. என்னப்பா என்ன தெரியுது அப்படிங்கல. அட பாவி, நீங்கள் குடிக்கவே இல்லையா அப்படின்னு வெக்கப்பட்டு சிரிக்கிறாரு. அப்போ குடியில தான் இவ்வளவும் காதலை சொல்கிற மாதிரி சொன்னீங்களா, குடிச்சிட்டு சொன்னால் சண்டை வராதுண்டு. ஆமாம் காவேரி, நேரில் சொல்லத்தான் எனக்கு பயம் இருந்துச்சு, குடிச்சிட்டு வந்த மாதிரி நடிச்சா நீனும் கொஞ்சம் ஏற்றுக்கவே இல்லை, அதனால தான். அட பாவி, குடிச்சிட்டு என்னென்ன சொன்னீங்க, உலகம் ராணி அது இதுண்டு, ஏன் இப்பயும் நான் சொல்ல தயார் தான் அப்படின்ட்டு மறுபடியும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ சொல்லாதீங்க அப்படின்னு வாயை பொத்துறாங்க. பார்த்தோன்னே என்னை பிடிச்சிருக்கா காவேரி, நான் லவ் you சொன்னதுக்கு பதில் சொல்லலையே அப்படிங்கிறாங்க. உன் கண்ணு முன்னாடி நீ என்ன சொன்ன, தண்ணி அடிக்காமல் வந்து நின்னா காதலை ஏற்றுக்கிறேன்னு சொன்னில்ல, இப்போ நான் தண்ணி அடிக்கலை, சும்மா மேலே தான் ஊற்றிக்கிட்டேன், நான் குடிக்கல Kaveri, I love you Kaveri அப்படிங்கல. கரெக்டாக அவங்களும் அப்படியே தன்னையே மறக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அவங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியல, கண்ணை பார்க்குறாங்க, டக்குன்னு இருக்க கட்டி பிடிச்சிக்கிறாங்க, I love you சொல்லிக்கிறாங்க. தாத்தா என்ன சொன்னார் தெரியுமா, அடப்பாவிகளா இந்த ஐடியா தாத்தா கொடுத்த ஐடியாவா அப்படிங்கல. ஆ ஆ அப்படின்னு மண்டை ஆட்டுறாரு. தாத்தா நீ சரியான தாத்தா தான் அப்படிங்கிறாங்க. ஏ அவர் பண்ணது நல்லதானே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறாங்க விஜய். அடுத்து வந்து அப்புறம் இன்னொன்று சொன்னார், நமக்குள்ள குழந்தை பிறந்துட்டா நம்மளை விட்டு என்னை விட்டு நீ எங்கேயும் போக மாட்டியா, நீ எந்த கேனையை சொன்னது? ஏய் தாத்தா தாண்டி சொன்னாங்க. ஓ சாரி சாரி, தாத்தா பற்றி நான் அப்படி சொன்னதுக்கு நான் போய் மன்னிப்பு கேட்டு வரட்டா? ஐயோ அதெல்லாம் வேணாம், தாத்தா சொல்லலை வேற யாரோ சொன்னாங்க, நீ மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு போயிட்டு என்னை விட்டு போயிடாத காவேரி அப்படின்னு இழுத்து பிடிச்சி மடியில் போட்டுக்கிறாரு. அப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குறாங்க. அப்புறமா சொல்கிறாங்க, தாத்தா சொன்னதை நிறைவேற்றுவோமா காவேரி அப்படிங்கல. வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டே குனிகிறாங்க, சிரிச்சுக்கிட்டே. பார்த்தா காவேரி என்ன இந்த சிரிப்புக்கு என்ன அர்த்தம், மௌனம் சம்மதமா அப்படிங்கிறாங்க.
அப்படியே ஒன்றுமே செய்ய முடியல. காவேரியை தொட்டு அப்படியே மடியில் படுக்கிறாங்க. படுத்தோன்னு அவங்களுக்கே உணர்ச்சி அப்படியே பொங்குது. அப்படியே இத்தனை நாளாக கட்டி வச்சிருந்தாரா, தான் மேலே உயிராக இருக்குது தெரிஞ்சோன்னா காவேரியால் தாங்க முடியல. படார் படார்னு முத்தம் கொடுத்துட்றாங்க. ஏ என்ன இவ்வளோக்கு பாயிர அப்படிங்கிறாங்க. பின்ன ஆம்பளைங்க தான் முத்தம் கொடுக்கணுமா ஃபர்ஸ்ட் நைட்டில், பொம்பளைங்க கொடுக்கக்கூடாதா? ஓ இது ஃபர்ஸ்ட் நைட் நீயே முடிவு பண்ணிட்டியா, டே விஜய் பூந்துடுறா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தா பாஞ்சிடுறாங்க. பொண்டாட்டி முருசன் ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்காங்க. தாத்தா நினச்சதை ரெண்டு பேரும் நிறைவேற்றிடுறாங்க. இன்னும் 30 நாளில் குவான்னு குவா குவான்னு கேட்காது, வாந்தி எடுப்பாங்க காவேரி அப்படின்னு நினைப்போம் எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் மேலான கருத்துக்களை பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.